வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அவன் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, நாளை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைப்பாண்டி. அரே அரோகிறா கடவுளே.
தனதாந்தின தாந்தின தானே தனதாந்தின தாந்தின தானே தனதாந்தின தாந்தின தானே தனநானே. தனதாந்தின தாந்தின தானே தனதாந்தின தாந்தின தானே தனதாந்தின தாந்தின தானே தனநானே. முத்து பாடித்த உங்கள், முத்து பாடித்த உங்கள் உத்தமரே உங்களுக்கு முத்தினா சொல்ல போமா ஒரு தந்தாமா முன்னோர்கள் சொன்ன பிராணத்தை தள்ளலாமா? முத்து பாடித்த உங்கள் உத்தமரே உங்களுக்கு புத்தி நான் சொல்ல போமா ஒரு தந்தாமா ஒசிக்கலாமா முன்னோர்கள் சொன்ன பிராணத்தை தள்ளலாமா? ஆத்தா என்றோவதையால், ஆத்தா என்றோவதையால் துரியோதனன் கூட்டம் எல்லாம் அர்ஜுனன் வில்லால் அடிக்க அன்பர்கள் துடிக்க துரியோதனன் அத்தாவை பார்த்தாரா ஓட்ட பிடிக்க. உற்றுப்பா சீதையாலே, உற்றுப்பா சீதையாலே ராவணன் கூட்டம் எல்லாம் கலவர விட்டே அறுத்தார். கதையை முடித்தார் புத்தாண்டரை ராமர் துசியாலே. எல்லாம் தெரிந்த உங்கள், எல்லாம் தெரிந்த உங்கள் வல்லவரே உங்களுக்கு நான் சொல்ல போமா ஒரு தந்தாமா ஓ சிக்காலாமா முன்னோர்கள் சொன்ன பிராணத்தை தள்ளலாமா? தலராதினதானே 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 தலரானே. அல்லது நந்திகாவல
ஐயா
வரி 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 வரி
அறிஞ்ச உடனே கட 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 கடைஞ்ச உடனே போடு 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 போடு.
போடு போடு போடு.
ஏ பெருமா ஐயா பரம கடவுளே,
அல்லது நந்திகாவல
அப்பா காப்பாத்தியா. பகல்ல தூக்கம் வர மாட்டேங்குது, அதே வெயில் அடிக்கிற அடி. மக்களை விட்டு பேடு போட்டாலும் கூட ஊட்ட தூக்கிட்டு போதியா.
வணக்கம். வணக்கத்திற்கு பதில் வணக்கம். நந்திகாவலா, ரிக்கு யஜூர் சாமாதரவணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேத சாஸ்திரங்கள் அமர்ந்திருக்க போது சபை முன்பாக வந்த போது பெரியது பெரியதோ பூகணமோ பெரியது பூகணமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரிவால் உந்தியில் உதைத்து கரிமாலோ அலைகளில் துயின்றோர், அலைகடலோ குருமுனி கையில் அடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தார், கலசமோ உமையால் சிட்டு விரல் மோதிரம், உமையவளோ ஈசன் உள்ளத்தில் அடக்கம், இந்த ஈசனோ தொண்டர்கள் உள்ளத்தில் அடக்கம்.
வேண்டோன் அடக்கம் பிறந்தான் மோதிரம் அடக்கம்.
அப்படி இருக்க மீண்டும் தெரிவிக்கிறேன். சங்கர சதாசிவனார் வந்தார். நல்ல முத்தி மோச்சான் தந்தார். சங்கர சதாசிவனார் வந்தார். நல்ல சங்கசாரண்டி எங்கு முழங்கிட சகலருக்கு முத்தி மோச்சான் தந்தார். அவர் அங்கமதில் புலிதோலே எங்க பாடிகள் சொன்ன அந்த பதில் புலிதோலே எங்க பாடிகள் சொன்ன அந்தரவாசிகள் சித்த மகிழ்ந்திட, அந்தரவாசிகள் சித்த மகிழ்ந்திட நந்திகாவலர் அருகில் சூழ்ந்திட. நந்திகாவலர் எறும்பு கடை யானை முதல்
ஐயா நீங்க யாரு?
இது நீங்க அப்புறமா கொஞ்சம் இடம் ஓடுக்குள்ள பேசிக்கலாம்.
எறும்பு கடை யானை முதல் 84 100,000 சீவராசிகளுக்கும் இந்த பாபர மக்களுக்கும் படியளந்து வரக்கூடிய வெள்ளியங்கிரியை ஆண்டு வரக்கூடிய முக்கன் படைத்த பரமகட்டுள் என்று தெரிந்து கொண்டாயா?
நீங்க தான் அந்த நிறப்படியும் குறப்படியும் இருக்கிற புண்ணியவானா நீங்க தானா?
ஆமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விரவைக்காகமா ஞான தங்கமே நீ இருந்தால் கதியில் நெஞ்சுமா. கட்டழகு மேனிய பார்த்துட்டும் போவோமா, கட்டழகு மேனிய பார்த்துட்டும் போவோமா, நாளை கட்டையிலே போகும்போது காசுக்காகுமா. வட்டமிடங்காலையப்பார் வாட்டம் சாட்டமா, வட்டமிடங்காலையப்பார் வாட்டம் சாட்டமா, போனி வளைஞ்சு விட்ட உடம்பு இந்த ஆட்டம் போடுமா.
படுத்து விட்டால் நெடுமரம் கேட்டால் விறகு தாகுமா என தங்கமே நீ இருந்தால் கதியம் மிஞ்சுமா.
ஐயா,
அல்லது நந்திகாவல.
எல்லா மக்களுக்கும் படியக்கூடிய பரமேட்டியார் கோடி கோடி புண்ணிய ஐயா.
ஆமா, வணக்கம்.
வணக்கம். அதை விடவும்
மீண்டும் தெரிவிக்கிறேன். நான் காலாரை காலால் உதைத்தவர், நான் காலாரை காலால் உதைத்தவர், இரு காலகாலாய் காலம் முன்னிடும் நீலகண்டாலாய் நின்றவர்.
என்ன பண்றது?
நான் வேலனையோ அடித்தேன், விழியால் மாதன் எரித்தேன். நான் வேலனையோ அடித்தேன், விழியால் மாதன் எரித்தேன். விண்ணவர் யாவர் அடியனை காணவே, விண்ணவர் யாவர் அடியனை காணவே நன்னிதமாகவே நடினம் செய்தேன். அல்லது நந்திகாவலா, மிருகண்ட ரிஷிபுத்திரனாகப்பட்டவர் என்னை கோரி அரிதாய தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஐயா,
அல்லது மிருகண்ட ரிஷிபுத்திரனே, ஏன் என்ன காரணம், ஏன் என்னை கோரி அரிதாய தவம் செய்கிறாய் என்று கேட்டேன்.
ஆமா,
அப்பொழுது மிருகண்ட ரிஷிபுத்திரனாகப்பட்டவர், சுவாமி, நானோ ஒரு மாமாங்க முடிந்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை.
சென்றாக வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா.
அப்பொழுது என்ன தெரிவித்தேன்?
யார்? மிருகண்ட ரிஷி.
மிருகண்ட ரிஷி. அப்பொழுது என்ன தெரிவித்தேன்? அல்லது மிருகண்ட ரிஷி புத்திரனே, 100 வயது உள்ள குழந்தை என்றால் அது அவலட்சணம் இல்லாத குழந்தை, அறிவு இருக்காது.
ஆமா.
அதாவது கொஞ்ச காலம் 16 வயது உள்ள குழந்தை என்றால்
நீண்ட காலம் வாழக்கூடிய குழந்தை வேணுமா? கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் நல்லா பேருமூடோட இருந்து போற குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்டீங்க.
கேட்டார்.
ஆமா.
கொஞ்ச காலம் இருந்தாலும் பரவாயில்ல, தங்களுடைய சிவநாமத்தை எப்பொழுதும் தொழ வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா.
அவருக்கு 16 வயது உடைய மாறுகண்டனை உற்பத்தி செய்தேன்.
நீங்க உடனே உனக்கு 16 வயது உள்ள குழந்தை ஒரு புத்திரனார வரவழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க.
குழந்தை. ஆமா. அப்படி மாறுகண்டன் பிறந்த உடனே ஆளுருமேனி பெழுதுருவனமாகத்தானே வளர்த்து கல்வி பாடசாலையிலே கல்வி பயின்று வருகிறார்.
வளர்த்து
அப்படி வரும் பொழுது தினதோறும் மாறுகண்டன் பாடசாலை சென்று அரண்மனை வந்தால் கண்ணே வாடா என்று அழைப்பார்கள்.
ஆமா.
ஆனா அன்றைய தினத்தில முகழ்சோர் வாட்டமாகத்தானே அமர்ந்திருந்தார்கள்.
ஏன் தாய் தந்தை நம் மகனுக்கு 16 வயசு முடிஞ்சு போச்சு, என்ன முடிய போகுது அப்படின்னு சொல்லி அவங்க விசனமா இருந்தாங்க.
ஆமா ஆமா, விசனமாக இருந்தாங்க. என்ன காரணம் என்று கேட்டார் மாறுகண்டையர்.
யார்? மார்கண்டேயன்.
அப்பொழுது மிருகண்ட ரிஷிபுத்திரனாகப்பட்ட மாறுகண்டன், தந்தையே, என்னை ஏன் உயிரை பத்தி நீங்க பார்க்க வேண்டாம், நான் திருக்கடையூர் சென்று மணலை லிங்கமாகத்தானே குமித்து, ஆமா, சென்று நான் பூஜை செய்கிறேன் என்று தெரிவித்தார்.
யாரு வரம் கொடுத்தாரோ அவரை சென்று
அப்பொழுது திருக்கடையூர் சென்று மணலை லிங்கமாகத்தானே செய்து அவர் சிவ பூஜை செய்து கொண்டிருக்கிறார்.
லிங்க பூசை.
ஆமா. அப்பொழுது தென் திசைக்கு அதிபதியாக யமதர்மன், டேய் சித்திராபுத்தர்களை அழைத்து இன்றைக்கு கணக்கு யாருக்கு பார் அப்படி என்று தெரிவித்தார். அப்பொழுது அவர் சித்திராபுத்தர்கள் என்ன தெரிவித்தார்கள்? அதாவது இன்று மாறுகண்டனுக்கு ஆயுள் முடிந்து விட்டது, அதாவது இன்றோடு 16 முடிந்து விட்டது, விடிந்தால் 17வது வயது, அவனை பிடிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
முடிஞ்சு போச்சு.
அப்படியானால் அவனை சென்று பிடித்து வாருங்கள் என்று தெரிவித்தார். அந்த நேரத்திலே அவன் திருக்கடையூர் சென்ற உடனே மாறுகண்டன் செய்யக்கூடிய தவமானது கிட்டத்தட்ட நெருங்கவே முடியல, அனலாகத்தானே வீசுகிறது.
ஆமா.
அப்பொழுது அவனால் முடியவில்லை. தென் திசைக்கு அதிபதியாகிய யமதர்மன் இடத்திலே தெரிவிக்க யமதர்மன் உடனே வாழா பாசத்தை எடுத்துக்கொண்டு எருமகடாவின் மேல் ஏறி திருக்கடையூர் சென்றார்.
ஏறி அந்த மார்கண்டனை பிடிக்கிறதுக்கு வக்கால வைப்பு யமனை நானும் பாஸ்போர்ட்டை வாங்கி விசா வாங்கி கூட பார்த்தேன், இந்த யமனை பார்க்க முடியல.
ஆமா
இவன் கிளம்புனான்.
ஆமா. சென்ற உடனே டேய் மார்கண்டா வாடா என்று அழைத்தார். அவன் சிவ பூஜை செய்து கொண்டிருக்கிறேன், பூஜையை முடித்து வருகிறேன் என்று தெரிவித்தார். அப்பொழுது அவனுக்கு கோபம் பிரவேசித்து அவனுடைய வாழா பாசத்தை எடுத்து வீசினான்.
ஆமா.
என்னுடைய லிங்கம் என்று பாராமல் படிக்கு, ஆமா,
16 வயசு ஒண்ணு முடிஞ்சு போச்சு. என்ன பார்க்காத கூட நீ என்ன பூசைன்னு சொல்லி அப்படியே கிட்ட விட கதையை எடுத்து
பூஜை செய்ய சொல்லி வீசினான். அப்பொழுது என்னுடைய லிங்க பீடம் என்று பாராமல் படிக்க அவன் எப்பொழுது பாசக்கயிற்றை வீசினானோ லிங்க பீடமானப்பட்டது படீர் என்று 16 தானே வெடித்து விட்டது.
உங்களையும் சேர்த்து இருக்குது.
ஆமா, எனக்கு கோபம் பிரவேசித்து அதல சுதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய இந்த கீழ்லோகத்துக்கு அனுப்பினேன்.
அப்பொழுது ஆமா கீழோகத்துக்கு அனுப்பினேன்.
இடது காலால
அப்பொழுது நீங்க தானே என்னை பிடிக்க சொன்னீங்க, நீங்களே என்னை அழித்து விட்டீர்கள் என்று தெரிவித்தார். உடனே தேவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்பொழுது
பாரு
நீங்க தானே செஞ்சீங்க, நீனே உற்பத்தி செய்ய சொல்லி அவனை உற்பத்தி செய்து இன்று முதல் அதாவது யமன் தான் பிடிச்சான் அப்படிங்கிற உனக்கு பழிபாவமே வராது.
எவன் வழி இல்ல, நீ என்று பாரு
இல்ல இரு அப்படி என்று மாறுகண்டனுக்கு எண்ணும் 16ஆகத்தானே வயது கொடுத்து மாறுகண்டன் இன்னும் எண்ணும் 16ஆக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
மீண்டும் வர முடியாது.
அப்படி இருக்க நான் வந்து வெகு நேரம் ஆனபடினால் என் தேவியாளாகிய உமா பார்வதியை நான் அழைத்தேன் என்று அது சீக்கிரமாகத்தான் அழைத்து வருவார்.
அது தன்னானுங்கிற சொன்னானே போடுறதா இல்லாத என்ன திட்டி வடத்துல கேட்டாங்க, திருப்பத்தூர்ல கேட்டாங்க. நான் கொடுத்ததுக்கு ஆனவன கொடுக்க மாட்டேன் என்னாங்க. கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். என் மாமா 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 மக்கு மாமா
இப்ப அப்படிதான் இருக்காரு.
நீ மத்தியான சேர்த்துக்கு நின்னக்கு மாமா.
மாமா மாமா மக்கு மாமா, மத்தியான சோத்துக்கு நக்கு மாமா.
ஆஹா, காகா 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 கா ஓஹோ ஹோ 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 அம்மா ரதியே, ஏ அரிசி கொட்டுற தொப்பையே, அதே ரதியே ரதிக்கிடியே, அடி ராத்திரிக்கு கேவுரு கடி, அடி ஆடாத்தோட பூவே, அம்மா வாசிக்கு வந்து நிலவே, அடி இச்சைக்கு வந்து பச்சை மிளகாயே, இந்த கோடாத கூடு விட்டு தொக்கடா குருவியே, ஒரு கட்டதே கையா ஓடல காலா ஓடல.
ஏன்னு நினைக்காத, அப்படியே தோண்டுகிட்டு படுத்தா நீ வீட்டு கும்பிட்டுட்டு போற நீ கையை ஒல்ல கால் ஓடனியா.
ஆறு சொல்ற
ஏ ஒட்டட ஒட்டட கும்பத்தில ராஜா புடுத்த போனிய கும்பத்தில என்ன ஒட்டட ரெண்ட புள்ள என் கக்கத்தில ராஜா அந்த கதைய எங்க சொல்ல, நான் அந்த கதைய எங்க
உனக்கு தொண்டை நம்ம என்ன மாதிரி
தின்னையோர தென்னை மர ராஜா அண்ணமவன வச்ச மரம், எங்க அண்ணமவன வச்ச மரம். என்ன பாக்குற சாண்டரை முடியா தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணமவன வச்சு இளைய பபுனு தூக்கி தேய்ச்சி விட ஓயவன்.
ஏன்டா ஓயாம
உனக்கு ஆயா இல்லடா.
மச்சான், நான் நிறைய பேசக்கூடாது. எங்க பயமில்லப்பா சொல்றாரு, நீனே ஆடிவிடாரா தம்பி அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா. ஏமா என்ன ஒரு சைடு மட்டும் இருக்கு, ஒரு சைடு காணோம்.
எதை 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 ஒரு மழக்கா இது ஏன்டா நான் கடவுளி மோனை பாக்குற? இதே பொண்டாட்டிக்கு இல்ல, ஓயாளுக்கு இல்ல,
ஆமா, நான் எங்க ஆயா அக்காவுக்கு இருக்கிறது உனக்கு ஏன் ஒரு பக்கம் இருக்கு?
இல்ல உன் பொண்டாட்டிக்கு இல்ல, ஓயாளுக்கு இல்லடா இது.
ஒரு எல்லாத்துக்கும் தான் இருக்கு. உனக்கு ஒரு பக்கம் மட்டும் ஒண்ணுதான் இருக்கு, ஒண்ணு இல்ல.
அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பக்கமா.
ஆமா.
எதோ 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 ஒரு மழக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கு?
நந்திகார வச்சுக்கோங்க.
எப்படி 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 வந்தது?
ஸ்டார்ட் பண்ணும்போது கெட்டி கொடுக்க பார்த்தா உன்னை பில்ட்டு அறுத்துட்டு கொடுத்துருவான்.
இந்த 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 பாரு தெரியும், உன்னை எடுத்து எடுத்து பாரு புரியும்.
மாதிரி அதுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க.
மாமா, இது ஏன் எப்படி இருக்குன்னாக்க,
ஆமா.
ரைட்டு.
இல்லை, ரைட்ல இருந்து லெப்ட்ல எப்படி மாறுது?
இல்ல இல்ல, அவசரத்துல கை கால் ஓடல.
அதான் மாறிக்குமா?
ஏட்டி ஆம்பளை ரைஸ் மில்ல டிரைவரா இருந்தான்.
ஆமா ஆமா.
தினம் சோத்திங்க வந்தான். அந்த நைக்கு ஒரு நாள் சாப்பிட வரல.
ஓ வரலையா?
நான் சோத்தை கொண்டு வச்சுட்டு நீங்க வாங்க சாப்பிடு மாமான்னா.
ஆ ஆ அது சரி.
அவன் என்ன பண்ணான், ஏட்டியா அரவை கனமா இருக்கு, யாரு அரைக்க தின்னான், நீ எந்த காட்டு கொடு மாமான்னு அரைக்கிறேன்னா.
என்ன பண்ணாரு? ஓ ஆறு. ஓ அது சரி. ஆ கொண்டிட்டு காட்டி விட்டுட்டாரு.
ஆமா ஆமாண்டா கடந்து போனேன்.
அது சரி அது சரி.
அப்படியே என்ன பண்ணா, நெல்லை குத்துறது, இப்படி ஆட்டோ நாட்டுக்கு உள்ள விடுவ நாட்டுக்கு, அப்புறம் வெளியே எடுப்ப நாட்டுக்கு.
ஆ ஆ ஓ நெல்லை குத்து ஆட்டோரே எடுப்பாரு.
நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி செஞ்சுவிட்டு இப்படி சுயண்ட பாரு தம்பி, இந்த பில்ட்டு ஓடுற பக்கம்
ஆ ஆ ஓ அந்த பில்ட்டு வர பக்கம் நின்னுட்டேன்.
நான் இப்படி சுயண்ட பாரு, இந்த பில்ட்டு என்ன படிச்சு புது டிரைவரா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஏறி பார்த்தது என்ன,
ஆ ஆ ஓ இப்படி ஏறி இறங்கி பார்த்துருக்க.
ஏறி பார்த்துதான் என்னை பார்த்துட்டு என் நெஞ்சில பில்ட்டு கட்டி பொத்துனு வீந்தது பாரு.
ஆ ஆ ஆ
நான் என்னடா பொத்துனு சத்தங்கிறது பார்த்தேன், அப்படியே மர மரன்னுது ரைட் சைடு அப்படியே பில்ட்டோட பிச்சுட்டு போயிடுது.
ஆ ஆ ஆ ஓ ஒரு சைடு பிடிச்சிட்டு போடுத.
ஏண்டா ஒரு பக்கம் கம்மியா இருக்கு, இதுல ஓயில் இருந்தா வாங்கிட்டு கொடுத்தா எம்மோ ராணிமா இத போய் கவனமா பாக்குறேன் பாரு.
ஓ ஆமா. எடை வீட்டுல போய் ஆயிட்டு. ஓ
ஏய் நந்திகாவலா, என்ன இது?
என்னடா இது?
நான் ஒரு நோண்டி மாடு போட்டிருந்தம்மா.
லோடு மாடுன்னு சொல்லு. ஆ
அது நான் 3 ஷிஃப்டா பால் கறப்பேன்.
ஆ
மணி இப்ப என்ன ஆகுது? மணி 12 மணி ஆச்சா? 12:30 மணி.
ஆ ஆ
இன்னும் 7 நிமிஷம் இருக்கு. என் கண்ணுட்டி அவுத்து அவுத்துட்டு குதிச்சுட்டு கிடக்கு.
ஆ ஆ
பாலைய மாடு கத்துது. நான் கண்ணுட்டி தேட்டு வந்தேங்க. நீங்க என்ன பண்றீங்க?
ஏய் கண்டுபிடி தேடுற இடமாடா இது?
கண்ணுக்குட்டி தேடுற இடமா இது?
நீங்க என்ன பண்றீங்க?
இப்ப நாங்க என்ன பண்ணணும்?
எங்க ஏதாச்சும் வெளிச்சம் இல்லாம இருக்கீங்களாட்டுக்கு இது தேவைப்படுங்களா?
வெளிச்சம் இல்லாதே இருக்கீங்க.
ஏங்க ஏங்க நான் விளக்கு பிடிக்கலான்னு வந்தேங்க.
ஏட்ரா.
இப்ப யாரு விளக்குலாம் தேடுறா? எப்படி விட்ட பாலிச்சு காட்டு.
பெண்ணே பருவதா,
அழைத்தால் விவரம் என்னம்மா?
இந்த தெருக்கூத்துல பார்த்துருப்பேன் அவர் என்ன தெருக்கூத்து மத்தியில் பார்க்கணும்.
பெண்ணே பார்வதா,
அதாவது ஆசீர்வதித்ததால் மிக்க மகிழ்ச்சிதான் என்ற இல்லறமாகிய கிரகத்தில் இருந்த என்னை தாதிமார்கள் என்று அழைத்த காரணம் இருக்கின்றதே, எதற்காக அழைத்தீர்கள்?
இதோ தெரிவிக்கிறேன்.
ரெண்டரை இருக்குன்னு.
அழைத்த காரணம் சொல்லுவேன் எனது தேவி, அழைத்த காரணம் சொல்லுவேன். அழைத்த காரணம் அதை திருத்தமாய் வந்தானுக்கு, அழைத்த காரணம் அதை திருத்தமாய் வந்தானுக்கு சொல்லுவேன். பெண்ணே பார்வதா, இன்று ஒரு நாள் இல்லாமல் படிக்கு என்னை எதற்காக அழைத்தேன்னு கேட்கிற அதானே?
உண்மைதான்.
அடி உலகம் பாடி அழைத்த பெண்ணே, அடி உத்தமன் பாடி அழைத்த பெண்ணே, உத்தமன் உடைய அழைத்த கண்ணே,
அதான் உத்தம வார்த்தை வச்சு என்ன போனேன். ஆமாம், உத்தமியும் அதுக்கு
அந்த விவகாரத்தை அறிய தெரிய சொல்வேன்.
ஆமாம்.
பெண்ணே பார்வதா, எறும்பு கடை யானை முதல் 84 100,000 சீவராசிகளுக்கும் இந்த பாவர மக்களுக்கும் படி அளக்க செல்ல வேண்டும். அதனால் படி எடுத்து கொடுத்தால் படி அளந்து வருவேன். அதற்காக தான் அழைத்தனை தவிர வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா மந்திரி?
ஆமா.
ஓ ஓ,
ஏய் ஏண்டா
ராத்திரி நேரம் ரெண்டடி ஓரம்.
உலகத்திலே
இப்ப அம்மா என்னமோ கேக்குது ஐயார.
படுக்க பாயா உடுக்க உடையா உலகத்துக்கு பூரா படி அளக்க போறேங்கிறாரு.
இங்க வெறும்படியா கொண்டு வர்றாரு, இங்க வெறும்படியா கொண்டு வர்றாரு.
ஒரு மணியை கூட கழுத்துல காணும். இங்க வெறும்படியா உட்கார்ந்துருக்கேன் நானு. இங்க உலகம் பூரா படி அளக்கிறாரு. படி அளக்க படி அளக்க போறேன் என்று தெரிவிக்கின்றாயே, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அப்புறம் போ.
இவர் பட்டியலுக்கிற பட்டியல் ஊர் ஊரா போறாருமா. ஏன் உங்க வீட்டுல என்ன பட்டியல் நான் ஓட்ட வந்திருக்காமா?
இல்லடா.
இருடா, ஒரு களத்துல நிறைய தானியத்தை கொட்டுற, அதுல படியால அளந்துக்கிட்டே போறீங்க. களத்துல உள்ள தானியம் பூரா அளந்து முடிச்சிடுறோம், மூட்டையில கட்டுறோம்.
ஆமா.
கடைசியில அந்த படியில என்னத்தை வச்சிருக்க? சும்மா ஒரே ஒரு நெல் எடுத்து தான் போடுவோம்.
ஆமா.
அந்த படியில நிறைய விளையாட்டு உன் வீட்டுக்கு போற, அதை ஏமா நீ அவர் போட்டு பரட்டுற?
இல்ல.
அதனால் உலகத்துக்கு பணியேற்க செல்கிறது என்று தெரிவிக்கின்றீர்களே, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலானால் தெரிவித்தியானால் நீங்கள் படியளக்க செல்லலாம்.
ஆமா. என்ன கேட்க போற கேளு.
ஐயா, உலகத்துல பூரா நீங்க உலக பூரா படியக்கூடிய பரமேட்டார் நீங்க.
ஆமா.
உலக பூரா படி.
உலகத்தில் முதல் தெய்வம் யாரு?
பெண்ணே பார்வதா,
இரும்புக்கடை யானை முதல் 80,100,000 சிவர்களுக்கும் படி அளக்க செல்கிறேன் என்று தெரிவிக்கின்றீர்களே, இந்த உலகத்திலே ஆளக்கூடிய முதல் தெய்வம் யார்?
அதாவது நீ என்னுடைய இடப்பாகத்தில் தானே இருக்கிற, இது வரைக்கும் உனக்கு தெரியாதா?
ஏங்க தெரிஞ்சா கேள்வி கேட்பாங்களா யாராவது?
ஏங்க சாமி, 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 நீங்க அம்மால வலுவா போட்டிருக்க மாட்டீங்க, அதே சந்தேகப்பட்டீங்க.
தெரியலனால கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
பெண்ணே பார்வதா, இதோ தெரிவிக்கிறேன். உலகத்தில் முதல் தெய்வம் நானே, பெண்ணே நானே. அடி உத்தம உனக்கு உரைத்தேன் பெண்ணே பார்வதா. இந்த உலகத்துக்கு எறும்பு கடை யானை முதல் 84 100,000 சீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய பரம கடவுள். அதனால் உலகத்தில் முதல் தெய்வம் நான் தான்.
உலகத்திலே முதல் தெய்வம் நீங்களா?
நான் தான்.
அப்படியா?
ஆமா.
அப்படியானால் அந்த சந்திரரும் சூரியரும் அந்த சந்திரரும் சூரியரும் நாதாயத்தன் வேதம் அதை அறிய தெரியும்படி. அப்படியானால் அந்த சந்திரா சூர்யா இருக்கிறார்களே, அவர்கள் யார்?
ஆமா, இதோ தெரிவிக்கிறேன். அடி சந்திரனும் சூரியாரும் நானே, பெண்ணே நானே. பெண்ணே நானே. கையாளார் அறிய சொல்வேன். பெண்ணே பார்வதா, இரவில் பிரவேசிக்கக்கூடிய சந்திரனும் பகலில் பிரவேசிக்கக்கூடிய சூரியனும் யாருன்னு கேட்கிற.
ஆமா,
இரவில் பிரவேசிக்கக்கூடிய சந்திரன் என்னுடைய இடது கண், பகலில் பிரவேசிக்கக்கூடிய சூரியன் என்னுடைய வலது கண்.
கரெக்டான
இரண்டு நேத்திரம் தான் பெண்ணே.
ஏம்மா, இன்னைக்கு மூன்றாம் பிறை சந்திரன் சூரியன்.
அதுல என்ன சந்தேகம்? ஆமா,
பகல்ல சூரியனை பாக்குறோம், மாலை நேரத்துல இன்னைக்கு பாத்தீங்களா யாராச்சும்?
சந்திரனை பாக்குறோம்.
நான் பார்க்கல.
நீ எல்லாம் ஈஸ்வர வேஷம் கட்டி வந்துட்ட. ஐயா உண்மையாலுமே நீ